அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் மூன்றாம் அதிபதி வாங்கிய சாரம். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்கள் லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த மூன்றாம் அதிபதி என்ன சாரத்தில் இருக்காருன்னு பாருங்கள். பொதுவாக மூன்றாம் பாவம் திரிசுனியமாகக்கூடாது, மூன்றாம் பாவாதிபதி நீசமாகக்கூடாது, அஸ்தங்கமாகக்கூடாது, வக்கரமாகக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய முயற்சிகளை குறிப்பது மூன்றாம் பாவம், உங்களுடைய சிந்தனைகள் செயல்படுத்துவது மூன்றாம் பாவம், இடப்பெயர்ச்சி மூன்றாம் பாவம், எழுத்து மூன்றாம் பாவம். அப்போ ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணுறது மூன்றாம் பாவம். அப்போ கம்யூனிகேஷன், முயற்சி இதெல்லாம் நல்லா இருந்தால் தான் மூன்றாம் பாவம் செயல். அப்போ அந்த செயல் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதத்தில் கொடுக்கும். மாறாக மூன்றாம் அதிபதி வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருந்தால், ஜாதகத்தில் எந்த விதமான முன்னேற்றம் இல்லாமல் இருந்தால், ஜாதகர் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே அவருக்கு வெற்றியை கொடுக்காது. காரணம் என்ன அப்படின்னா, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு முழு மூச்சாக ப்ராக்டிஸ் பண்ணி திரும்ப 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 செய்கிறீங்களோ அந்த விஷயத்தில் எக்ஸ்பர்ட் ஆகலாம் அப்படிங்கிறது பொதுவான உண்மை. மூன்றாம் அதிபதி பாதிக்கப்பட்டு அவர்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் உரிய முயற்சி உரிய பலன் கிடைக்காது. அப்போ விழலுக்கரைத்த நீர் போல அவருடைய முயற்சிகள் வீணாகிவிடும். பொதுவாக வந்து மூணாம் அதிபதி பாதிக்கப்பட்டாலே எந்த ஒரு செயல் செய்யறதுக்கும் துணிச்சல் வராது, தைரியம் வராது, தன்னம்பிக்கை வராது. அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை மற்றவங்களோட கன்வே பண்ணுறதுல வெரி புவராக இருப்பாங்க. அப்போ இந்த மூன்றாம் பாவம் பாதிக்கப்பட்டவங்க ஐடி ஃபீல்டில் போனாங்கன்னா, கம்யூனிகேட் ஃபீல்டில் போனாங்கன்னா ஜெயிப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பொதுவாக ஒரு வாழ்க்கையில் மூன்றாம் அதிபதி வீரிய ஸ்தானாதிபதி நல்லா இருந்தால் தான் தாம்பத்திய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். மூன்றாம் பாவம் பாதிக்கப்பட்டால் வாழ்க்கை பாதிப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. என்ன சாரம் அப்படிங்கிறது அந்த சாரநாதனுடைய தன்மைகளை ஜாதகர் செயல்படுத்துவார். சூரியன்னா வேகமாக இருப்பார், சந்திரனா நிதானமாக இருப்பார், செவ்வாய்னா படுவேகமாக இருப்பார், புதன்னா சுறுசுறுப்பாக இருப்பார், குருனா பக்குவமாக இருப்பார். நன்றி, வணக்கம்.